அடி விழலன்னா தகப்பன் விட்டு நினைவு கூற மாட்டோம். இன்னைக்கு நாம் அதே நிலைமை தான். ஒரு அடி போட்டாதான், ஒரு அடி விழுந்தாதான் இயேசுவேன்றோம். இல்லைன்னா போவே போ போ போன்றோம். இயேசு இயேசு என்ன இயேசு? நம்முடைய தேவை, நம்முடைய காரியம் தான் நமக்கு முதல்ல. ஒரு கொட்டு விழுந்து ஒரு அடி விழுந்து பிறகுதான் இயேசுவே என்னை காப்பாத்துப்பான்னு வரோம். அப்படி இல்லை, அப்படிதான் இந்த இளையகுமார் இருந்தான். ஆனா பாருங்க, அப்பா வந்து அவரிடத்துல இருந்த அந்த அன்பு அப்படியே இருந்துச்சு, மாறவே இல்லை, கொஞ்சம் கூட மாறல, கொஞ்சம் கூட மாறல. டேய், உனக்கு எவ்வளவு திமிருடா, உனக்கு எவ்வளவு தெனாவட்டு, நீ எல்லாத்தையும் ஆஸ்தியும் அழிச்சு போட்டு நீ திரும்பி வந்துக்கிறியான்னு சொல்லிட்டு போய் அவனை போய் திட்டல, அவனை போய் அடிக்கல. அதே அன்போட, அதே அன்போடு, அன்பு மாறாமல் தூரத்தில் கண்ட உடனே, அவனை பார்த்த உடனே தகப்பன் மனம் இறங்கி பதறி போய் ஓடி போய் அவனை அள்ளி கட்டி அணைத்து முத்தம் செய்கிறான். சொல்றான், வாசிங்க அத. பரத்துக்கு விரோதமா நான் பாவம் செய்தப்பான்னு சொல்றான்.